சாம்பார் சூப்பர் சூப்பர் சிஸ்டர். நான் கத்திரிக்காய் குழம்பு, அப்பளம், ஆமாம் புளிக்குழம்பு. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க பிரியா சிஸ்டர். எங்கே போகிறீங்க கிங்குமா அப்படிங்கிறாங்க சங்கரி அக்கா. அக்கா சக்கா சேனல், அக்கா சக்கா சேனல், ஹாய் அக்கா. அவங்க பேர் நிர்மலா. பிரியா சிஸ்டர், பிரியா சிஸ்டர் அவங்க பேர் நிர்மலா. ஆல் இன் ஒன் அப்படி தானே? Okay okay. தினுசாமா வந்துட்டேன் சொல்லுங்கோ, வந்துட்டேன் சொல்லுங்கோ. என்ன சிக்கன் பிரியாணியா? தினுசாமா வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? பிரியாராஜன், I am Saravana from Vellore, Tamil Nadu. நான் வோடஃபோனில் ஒர்க் பண்ணுறேன். நான் குழந்த புள்ள போல இருப்பேன். சரியான வாலு வாலு பையன் நான். அப்படியா தங்கம்? King super king. Yashwant பிரியாக்கா YouTube channel name அதே தான் தம்பி. இப்போ நேம் எழுதியிருக்காங்கல்ல, பிரியாராஜன் தான் அவங்க நேம். ஹாய் தனுஷா அப்படிங்கிறாங்க. தினுஷா, ஹாய் தினுஷா அப்படிங்கிறாங்க பிரியா சிஸ்டர். வரட்டும் வரட்டும், காத்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம ஹரி ஹாய் அக்கா, வணக்கம். சாப்பிட்டாச்சா? தேவிமா வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கம்? தேவி என்ன சாப்பிட்டீங்க? ஹாப்பி ஃப்ரைடே தேவி. பிரியா சிஸ்டர், பிரியா ராஜன் என் நேம் தான் அப்படிங்கிறாங்க பிரியா சிஸ்டர். நீங்கள் தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுகிறீங்க, பேசுங்க சிவசங்கரி மேடம் அப்படிங்கிறாங்க கிங்கு. ஹரித்தம்பி வாங்க வாங்க தினு அப்படிங்கிறாங்க. பிரியா சிஸ்டர் நானும் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. பிரியா ராஜன் சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க தேவி பிரியா. சங்கரி யார்? என் ஃப்ரெண்டு கிங்கு அப்படிங்கிறாங்க சங்கரி. சரவணன் வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க பிரியா சிஸ்டர். பிரியா ராஜன் பொண்ணு அண்ட் பாயா நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க கிங்கு. அவங்க அவங்க சிஸ்டர் பா, பிரியா வந்து சிஸ்டர். பிரியாக்கா நான் நான் என்னது இலங் இலங்கை இலங்கை. பிரியா அவன் யஷ்வந்த் அங்கே வந்து படிக்கிறாப்புல சிஸ்டர். அவங்க பிறந்தது பெங்களூரு, படிக்கிறது இலங்கை. ஆமாம். சங்கரி சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க தேவி. வாங்க தேவி, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க தேவி? தினமா ஹாய். ஹார்ட்டு கொடுக்குறாங்க, ரோஸ் கொடுக்குறாங்க, ஹார்ட் கொடுக்குறாங்க. ஹாய் தேவி பிரியா வணக்கம் அப்படிங்கிறாங்க king. Lady woman, I am I am a girl அப்படிங்கிறாங்க பிரியா சிஸ்டர். ஆமாம், அவங்க கேர்ள் தான். ஓ பிரியாராஜன் அப்படிங்கிறாங்க கிங்கு. ஹரிஹரன் தினுமாக்கு ஒரே ஹார்ட்டாக கொடுக்குறாங்க. சங்கரிமா திவ்யா தேவி பிரியா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க சங்கரிமா. வாங்க வாங்க, அனைவருக்கும் இனிய புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள்ப்பா. ஹரி தம்பி ஹார்ட்டாக கொடுக்குறாங்க. பிரியா சிஸ்டர், அடேங்க அப்பா யஸ்வந்து த்ரீ ஹவர்ஸ் மேலே ஆகும். ஓ, உங்கள் ஊருக்கு அவங்களுக்குமா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். எப்படியோ ஒரே ஊர் ஆயிட்டீங்க, பரவாயில்ல. ஐயா நான் சாப்பிட சாப்பிடலை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலையா? என்ன தங்கம், மணி மூணு மணி ஆயிடுச்சு, ஏன் சாப்பிடல? நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா. ஆமாம், ஏன் சாப்பிடல? சாப்பிடுங்கப்பா. தேவி பிரியா, நான் சாப்பிடலை, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம கிங்கு. கிங்கு நீங்களும் சாப்பிடலையா? என்னப்பா இப்படி சொல் பண்ணுறீங்களேப்பா. அக்கா சொல்லுங்க சொல்லுங்க சங்கரிமா. தினுமா ஹரி அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. ஓகே கிங்கு கிங்மா ஒய் சாப்பிடலை அப்படிங்கிறாங்க சங்கரி. கடையில் இருக்கீங்க தினுசா? கடையிலையா இருக்கீங்க தினுசான்னு கேட்குறாங்க ஹரி. வாங்க ஹரி. கிங்கு சரி, எல்லாருக்கும் போயிட்டு வர்றேன். என்ன கிங்கு, உட்காருங்க, இப்போ தானே வந்திருக்கீங்க, உட்காருங்க, காஃபி சாப்பிட்டு போங்க. கிங்கு வெயிட் பண்ணுங்க தங்கம். என்ன கிங்கு, எல்லாரும் விசாரிச்சுட்டு போங்க. வந்த மக்கள் நம்ம விருந்தாளிகள் எல்லாம் அனைவரையும் கெஸ்டெல்லாம். என்ன தம்பி, ம் பசிக்கலையா உங்களுக்கு? எப்போ பார்த்து விரதமாக தம்பி? எப்போ பார்த்தாலும் பசிக்கலைங்கிறீங்க, விரதம் ஏன் தம்பி? சாப்பிடுங்க தம்பி டயத்துக்கு. ஆமாம், சாப்பாடு முக்கியம் தம்பி, வயிறு பசிக்கும்ல. கிங்கு சாப்பிடுங்கப்பா டயத்துக்கு. லவர் கூட சண்டை சண்டைக்கா கிங்கு? அப்படியா? ஐயையோ, அதனாலதே பசிக்கலையோ. Okay okay okay.